Hi hello வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
Hi hello வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தா, ஆனா என்ன ஒரு குறைனா, நம்ம புது வீட்டுல போய் எடுக்கிறதா பிளான் பண்ணியிருந்தோம்.
பட் வந்து ஒர்க் நடக்குது இன்னைக்கு, ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க.
ஆமா, நான் இப்ப வரையும் வந்து பிளான் வந்து அங்க போய் பண்ற பிளான் தான் கிளம்பி இருக்க சொன்னா, அங்க போய் பார்த்தா எல்லாரும் இன்னைக்கு ஒரே நாள்ல எல்லாரும் வேலைக்கு வந்துட்டாங்க.
அதனால வந்து மிஷின் ஓடுறனால எடுக்க முடியல.
மிஷின் வேற ஓடிக்கிட்டு இருக்கனால அங்க போய் வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொன்னா, சரி கிளம்புனதை ஏன் வீடியோ எடுக்காம விட, எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பிளானிங் எடுத்துட்டோம். எடுக்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்து பத்திரிக்கை வீடியோ ரிவீல் பண்ண போறோம்.
நம்மளுடைய பத்திரிக்கை
பத்திரிக்கை, நம்மளோட பத்திரிக்கை இன்னைக்கு ரிவீல் பண்ணலாம்.
ஃபஸ்ட் டைம் உங்கள்கிட்ட தான் காட்ட போகிறோம். இப்போ வந்து நம்மளுடைய அம்முக்குட்டிஸ் இன்னும் நான் வந்து சாமியே கொண்டு பத்திரிக்கை வந்து ஆடி பதினெட்டுக்கு தான் கொண்டு போய் சாமி கும்பிடலாம் ஐடியா பண்ணியிருக்கோம்.
யார்கிட்டையுமே இதுவரை காட்டவே இல்லை,
அதுவுமே கண்டிப்பாக வீடியோ வரும். ஏன்னா அம்மா ஊர்லேருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க, எல்லோரும் சேர்ந்து போகிற மாதிரி அம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே போய் பத்திரிக்கை சாமி கும்பிட்டு குலசாமி கோயிலில் சாமி கும்பிடலாம்னு ஐடியா. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் உங்கள்கிட்ட வந்து பத்திரிக்கை காமிக்க போகிறோம்.
ரிவீல் பண்ண போறோம்.
ஏன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அதனால தான் வந்து வீடியோவில் காமிச்சின்னா வர்றவங்க விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வாங்க பால் காட்சிக்கு. எல்லாரும் வந்தாலும் நான் சந்தோஷம் தான், நான் எப்படி சமாளிச்சிடுவேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாரும் வாங்க. எப்படி சொல்ற என்ன சொல்கிறது தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆமா, பத்திரிக்கை ஒன்று ஒன்று நெருங்க நெருங்க ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக தான் எங்களுக்கு அமையுது.
ரொம்ப கஷ்டப்பட்டு
ஆரம்பிக்கலாங்களா?
வந்து பத்திரிக்கையில பார்த்தீங்க அப்படின்னா யார் பேரையுமே போடலை. ஏன்னா இவங்க பேர் போட்டிருக்கோம், அவங்க பேர் போட்டிருக்கோம்னு ஒரு மனஸ்தாபம் வரக்கூடாதுன்றதுக்கான.
சண்டை வந்துடக்கூடாது. எனக்கு வந்து எல்லாருமே ஒன்று தான். எனக்கு வந்து யாருமே சண்டை போடாமல் சந்தோஷமாக வந்துட்டு சந்தோஷமாக போகணும்னு தான் இப்போ வரையும் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறேன்.
ஆமாம்,
யாரும் வந்து இப்போ வீட்டுக்கு போய் நம்ம இப்படி வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஒரே காரணம்
ஃபர்ஸ்ட் வந்து பேக் சைடை நான் காமிச்சிடுறேன். Done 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 done
வாயிலையும் மியூசிக் விடுறாங்க. இதான் வந்து பேக் சைடு ஒரே card, பெரிய கார்டாக கொடுத்துருக்கு.
back side
ரொம்ப பெரிய கார்டுகளை பால் காய்ச்சிக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணியிருக்கு.
normal normal நான் சந்தனம்லாம் வச்சு.
புதுமனை புது விழா மகிழம் இல்லம்.
ஆமாம் ஆமாம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பேக் சைடு கூட ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து புதுமனை புதுவிழா அழைப்பிதழ், சிவகங்கை, அது எல்லா அட்ரஸ்லாம் கொடுத்து ராம்யோகா மகிழன் இல்லம் மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கோம். இது வந்து கையில் வச்சுக்கோ.
இதுதான் எங்களோட பத்திரிக்கை.
பத்திரிக்கா
இதுல பாத்தீங்க அப்படின்னா யார் யார் பேர் போட்டிருக்கோம் அப்படின்னா நான் ஒரு தடவை வாசிக்கிறேன் வேணா, நீங்க வந்து
நான் உங்களுக்கு இப்போ வந்து வீடியோ இந்த இதுக்கிட்டேயே வந்து உங்களுக்கு பேக்கில்
ஐயோ பேக் சைடு காமிக்கிறேன். ஆ இப்படியே காமிக்கிறேன்.
பேக் சைடு நல்லா இருக்கும் தம்பி, ஃப்ரண்ட் சைடு
ஃபர்ஸ்ட் வந்து மகிழன் இல்லம் ராம் ராம் யோகா மகிழன் இல்லம் போட்டு புதுமனை புது விழாவுக்கு வந்து விருந்து வந்து காலையில வந்து ஏழு மணி அளவில் நடைபெறுதுன்னு போட்டு அன்புடன் அழைக்கும்.
எஸ் எம் உத்தண்ட காளைச்சாமி எங்கள் அப்பா. அடுத்து வந்து பழைய இரும்பு கடை பழைய இரும்பு கடை கீரமங்கலம்.
நான் சொல்லக்கூடாதுல்ல,
அடுத்து வந்து
திருமதி யு சண்முகத்தாய், அதுக்கடுத்து Thiru U Raman D M E Yogeswari B A YouTuber.
Yogeswari யூடியூபர்னு போட்டிருக்கு. போடணும்ல மக்களே, அது என்ன, அது நம்ம விவசாயம் பண்ணாலுமே அது போட்டு தான் மக்களே, அது நம்மளோட அடையாளம் மக்களே.
அதானே நம்மளோட ஒர்க்கு. ஆமாம். அதுக்கடுத்து வந்து
நான் ஒரு கார் மெக்கானிக்னாலும் போட்டு தான் ஆவேன்.
ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா திரு U Lakshmanan Arulmozhi அவங்கள யூடியூபர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
Lex ஆ Lakshmanan D M E Arulmozhi BCom B S C B S C B S C YouTuber
BSc BSc B S C. அதுக்கடுத்து R Y Magizhan L A Magitharshan போட்டிருக்கோம்.
போட்டிருக்கு.
அதுக்கடுத்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அன்புள்ள தங்கள் அன்புள்ள S Palanikumar Rajeswari building contractor Koothandan. அவ்வளோதான். அதுக்கடுத்து கீழே ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும்.
அவ்வளோதான், யார் பேருமே போடல.
நீங்கள் கேட்கலாம் ஏன் மஞ்சு பேர் போடலையா, சிவாக்கா மதுவக்கா பேர்லாம் போடலையான்னு கேட்கலாம். யாரு பேருமே போடலை, விட்டாச்சு.
நீங்கள் கேட்கலாம், உங்கள் தம்பி பேரை மட்டும் ஏன் போட்டிருக்கீங்க, உங்கள் சிஸ்டர் பேரை போடலன்னு இவ்வளோ பற்றி கேட்பீங்க.
நிறைய பேர்
அடுத்து வந்து என்னைய பற்றி உங்கள் சிஸ்டர் மச்சான் பேரை போடலையான்னு கேட்டீங்க. நாங்கள் கேட்டு முடிவெடுத்து எல்லாம் பண்ணி தான் பத்திரிக்கை அடிச்சு.
எல்லா பக்கமும் கேட்டு எது ஓகே எப்படி போடலாம்னு கேட்டதுக்கு
யாருக்கு எது விருப்பமோ அதுபடி தான் நான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு
அத்தை மஞ்சு எல்லாருமே அம்மா எல்லாருமே எங்க பிள்ளைங்க பேர்லாம் யார் பேருமே வேணாம்னு சொல்லிட்டாங்க.
வேணான்ட்டாரு, அதனால வந்து நான் போடலை. இந்த தடவை
அது மட்டும் இல்லாமல் மஞ்சுட்டையும் கேட்டு மஞ்சுவோட சம்மதத்தோட தான் வந்து எல்லாமே பண்ணோம்.
சம்மதத்தோட தான் இது பண்ணியிருக்கு.
நீங்க மஞ்சு கோச்சிக்க மாட்டாங்களான்னு நீங்க கேட்பீங்க, சிவா அத்தாச்சிலாம் கோச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது கரெக்டு தான்.
அவ நான் இதுலலாம்
அப்படி யாருமே யாருமே கோச்சிக்க மாட்டாங்க.
பத்து தடவை கேட்டுட்டோம்.
எல்லாருமே வந்து நீங்க அப்படின்னா.
என்னோட கான்செப்ட் இது பின்னாடி நம்மளோட வீட்டையே ஃபோட்டோ எடுத்து பின்னாடி கொடுக்கலாம் தான் கான்செப்ட்டு. பட் அது வேண்டாம் அப்படின்ட்டு ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், உங்களுக்கே பிடிச்சிருக்கும்.
ஆனா ஃபர்ஸ்ட் பிளான் எங்களுக்கு பத்திரிக்கையில பாத்தீங்கன்னா எல்லார் பேருமே இருக்கும்.
எழுதணும்னு எழுதிட்டோம் நோட்டில், எல்லார் பேருமே எழுதி எல்லாம் பண்ணோம். அப்புறம் எல்லாருமே வேணாம் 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 வேணாம்னு சொல்லிட்டாங்க.
எதுக்கு இவ்வளோ பெரிய பெரிய பால் காய்ச்சி தானே, எதுக்குடா இவ்வளோ பேரை போட்டுட்டு இருக்க, காது குத்துனா நீ போடுறது ஓகே, பால் காய்ச்சி எதுக்கு இவ்வளோ பேர், லட்சுமணன் பேர் மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் பிளான் பண்ணோம். லட்சுமணன் பேர் அங்கிட்ட வந்து யார் பேர் மேலே அம்மா அப்பா பேர், இங்கே வந்து மாமா அத்தை பேர் போட்டோம். அவ்வளோதான். இதுதான் பத்திரிக்கை. ஃபர்ஸ்ட் சைடு இதுதான் பத்திரிக்கை. செகண்ட் சைடு பார்த்தீங்கன்னா காமிக்கலாமா?
செகண்ட் சைடு இதான் வந்து ஃப்ரண்ட் சைடு. நான் உங்களுக்கு கொடுக்கும்போதுமே இப்படி தான் இருக்கும். இது இந்த ஏன் பத்திரிக்கை உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறோம்னா, நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் பத்திரிக்கை கொடுக்கலன்னு தப்பாக எடுத்துக்கக்கூடாது, தப்பாக எடுத்துக்கக்கூடாது.
ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, இந்த பத்திரிக்கை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் முத முத எங்கள் லைஃப்ல எங்களால் ஒரு வீடை கட்டி அந்த வீட்டுக்கு ஒரு பத்திரிக்கை அடித்து அதை எங்கள் கண்ணார பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக எங்களுக்கு இருந்துச்சு.
ஒவ்வொரு வேலையும் முடிஞ்சுக்கிட்டே இருக்குது.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா மகிழனோட ஃபோட்டோவும் எங்களோட ஃபோட்டோ இந்த சைடில் இருக்கும். எங்களோட ஃபோட்டோ பிளானே இல்லை, மகிழன் ஃபோட்டோ தான் பெருசாக போடலாம்னு பிளான் பண்ணோம். ராம இல்லை நம்ம ஃபோட்டோ நம்மன்னு தெரியணும் அப்படின்றதுக்காண்டி
சைடில் நம்ம ஃபோட்டோ வந்து நாங்கள் ஒரு ஓரமாக இருந்துக்கிட்டோம். தம்பி ஃபோட்டோவை பெருசாக போட்டு மகிழம் இல்லம் போட்டு, இது வந்து மகிழன் தப் இந்த Ramyoga வந்து கிடையாது, பிளானே இல்லை.
கால் மேலே மகிழம் கிடையாது, மகிழன். மகிழம் சொல்லு ஃபர்ஸ்ட் பிளானே இல்லை.
இவங்க தான் வந்து Ramyoga போடு அப்படின்னு சொல்றதுக்கப்புறம் தான் நான் மகிழன் இல்லத்தை பெருசாக போட்டு Ramyoga சின்னமாக போட்டோம்.
இது கொஞ்சம் எப்படின்னா பத்திரிக்கை பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து இந்த போட்டோ மட்டும் கொஞ்சம் வெளியே தெரியற மாதிரி இருக்கும்.
வெளியே தெரியும், பாலிஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பத்திரிக்கை நல்லா அடிச்சு கொடுத்துருக்காங்க. சிவகங்கைலாம் அடித்தேன்.
ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒவ்வொன்றையும் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து உண்மையிலேயே பண்ணியிருக்கோம். பால் காய்ச்சிக்கு நிறைய கொஸ்டின் நிறைய பேர் கேட்டீங்க, என்ன பண்ண போறீங்க, யார் யார் என்னென்ன பண்ண போறாங்க உங்க வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு அப்படின்னு கேட்டீங்க. நாங்கள் வரலாமா, நாங்கள் ஏதாவது கிஃப்ட் கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கிருவீங்களாக்கா அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக உங்களோட நினைவா கண்டிப்பாக நாங்கள் வச்சுக்குவோம் அம்மு குட்டீஸ், வாங்காமலாம் இருக்க மாட்டோம். நிறைய பேர் வந்து இன்னொரு ஆள் கேட்டீங்க, அக்கா அதை நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் நான் வந்து கேட்குறேன் சொல்றேன், அக்கா நாங்க இந்த கேஸ்ட்டுக்கா எங்களை உங்க வீட்டுக்குள்ள விடுவீங்களா அப்படின்லாம் கேட்டு எனக்கு அந்த கமெண்ட்டை படிக்கும் போதே அழுகு வந்துருச்சு, ஏன் இப்படி கேட்குறாங்க அப்படின்னு.
நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம கிடையாது. இப்போ வந்து நான் வந்து மீடியாவில் எல்லாருமே நம்மளை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போதுமே அந்த ஊர்லேருந்து என்கிட்ட பேசுகிறாங்க, இந்த ஊர்லேருந்து என்கிட்ட பேசுகிறாங்க, போகிற ஊருக்கெல்லாம் பேசுகிறாங்க, வந்து என்கிட்ட பேசுகிறாங்கன்னா நான் ஜாதி இல்லாமல் பழகிறேன். நீங்கள் ஜாதி இப்போ இந்த கேஸ்ட் இந்த கர்மம் தரலாம் நமக்கு தேவைப்படாது. ஆ தெரியும், நான் அப்படி கிடையாது.
இல்ல இப்ப அந்த இதுக்கு போவேனா. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து பால் காய்ச்சிக்கு நாங்க வரலாமா, நாங்க இந்த கேஸ்ட் நாங்க வரலாமா, நாங்க அந்த கேஸ்ட் நாங்க வரலாமா, இல்ல நீங்க வந்து இந்த மாதிரி கேஸ்ட் வச்சு பார்த்து பழகுவீங்களா அப்படிலாம் கிடையாது.
ம் நீங்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக என்னை நோக்கி வாங்க.
கண்டிப்பா சத்தியமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க எல்லாரும் வரலாம், யாரு வேணாலும் வரலாம்.
அதுக்கு தான் இந்த வீடியோவே நாங்கள் எடுத்தோம். வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து நாங்கள் வரலாமா நாங்கள் வரலாமான்னு கேட்டுக்கிறீங்க.
ஆமா,
நீங்கன்னா
டேட்டு பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இடம் சூரக்குளம்.
சூரக்குளம் நேராக சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் இறங்குறீங்க, இல்லை ட்ரெயினில் வராந்தா ஆமாம் சூரக்குளம் பிடிச்சிங்கன்னா ஃப்ளெக்ஸ் இருக்கும் வெளியில், நேராக வீட்டுக்கு வந்துருங்க.
சூரக்குளம் ஆட்டோல பிடிக்கிறீங்க, ஆட்டோ சூரக்குளம் சொன்னீங்கன்னா ஆமா குட்டி, இதுதான் நம்மளோட பத்திரிக்கை.
இதுதான் உங்களுக்கு
இதுக்கு மேல ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும். ஃபர்ஸ்ட்ல நம்மளோட சாமி பேர் போட்டிருக்கோம், ஸ்ரீ மருதப்ப சுவாமி துணை. கீழே வந்து அப்பா அம்மாவோட குலதெய்வம் வந்து பதினெட்டாம் படி கருப்ப சுவாமி துணைன்னு போட்டிருக்கோம். ஆஹ் எங்கிட்ட முருகன், எங்கிட்ட பிள்ளையார் எல்லாமே போட்டு சூப்பரா நாங்க வந்து இது பண்ணியிருக்கோம். இங்க போய் என்ன மறைச்சிருக்கேன் அப்படின்னா இதுல ராமனோட நம்பர் இருக்கு. சரி, ஃபோன் மொபைல் நம்பர் நம்ம போடக்கூடாதுன்றதுக்காண்டி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு இதுதான், வருகை தந்து வாழ் வருகை தந்து வாழ்த்துக்கள்னு போட்டு எல்லாரையும் இனிதே வரவேற்கிறோம். உங்க எல்லாத்தையும் நாங்க வரவேற்க தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. அதுக்கு மட்டும் இல்லாம யார் யார் என்னென்ன பொருள் வாங்கி வைக்கிறாங்கன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரியல. கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல நாங்க அப்டேட் பண்றோம். அப்படி வந்து யார் என்ன கொடுத்தாங்கன்றத வந்து பால் காய்ச்சி முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து வந்து பால் காய்ச்சி கிஃப்ட் வீடியோன்னு சொல்லி போடுறோம். என்ன ராமா,
கண்டிப்பாக போடுவோம்.
ஒவ்வொன்னா போடுறோம் நாங்க, ஒண்ணு ஒண்ணா நாங்க
ஆமாம், ஒவ்வொன்று ஒன்றா போடுறோம். யார் யாருக்கு பேரோட கொண்டாடுவாங்க, கண்டிப்பாக பேர் இருக்கும்.
யார் யார் என்னென்ன கொடுத்தாங்க
என்னென்ன பண்ணியிருக்காங்க அதை பூராமே நான் சொல்லுவேன். அது மாதிரி யாருமே செய்கிறாங்க நிறைய இடத்துல வந்து கண்டிப்பாக வரும்.
எல்லாரும் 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 வாங்க.
என்கிட்ட சொல்லிட்டாங்க முன்னாடி, அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. வீடு நெருக்கி ஃபினிஷிங் பண்ணி முடிச்சேன். நான் ஒரு பத்து நாளைக்கு வேலை இருக்கு கொஞ்சோண்டு.
ம் அடுத்து வந்து அக்கா மேல் ரூம் எல்லாம் போடுங்க, ஏன்க்கா இன்னும் மாஸ்டர் பெட்ரூம் எல்லாம் போட மாட்டீங்க?
மேல் ரூமில் வந்து ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ண போகிறோம், பால் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம்
நடந்துட்டு இருக்கு. இல்ல இல்ல அடுத்த மாசம் அடுத்த மாசம் வந்து மேல் வீட்டை காமிக்கிறோம்.
என்னது? ஆமாம், மேல் வீட்டெல்லாம் ரிவ்யூ பண்ணுறேன்.
ஆனா எங்க ரூம் காமிக்கிறதுக்கு வந்து பால் காய்ச்சி சமயம் கிட்டத்துல காமிக்கிறோம்.
ஆ ஏன்னா வந்து அதில் கொஞ்சம் வேலை இருக்குது, நெருங்கி முடிச்சிட்டேன், இந்த கொஞ்சம் ஒர்க் இருக்குது.
இன்னும் வேலைகள் போய்கிட்டு இருக்கு. முடிச்ச உடனே திருப்பி நம்ம வந்து கிச்சன் டூர் போட போறோம். அது வந்து ஏன்னா நிறைய திங்ஸ் அன்னைக்கு போடாம இருந்துச்சு இல்ல, அதை வந்து முடிச்சிட்டு நாங்க வந்து
ஆமாம் ஆமாம், இப்போ எல்லாம் போட்டாச்சு. ஆமாம், இன்னொரு அடுத்த மாதம் நான் போகிறேன் கிச்சன் டூர் வந்து, அது நல்லாயிருக்கும்.
கிச்சன் டூர் திருப்பி போடுறோம்.
அடுத்து வந்து பூஜை ரூம் டூர் வந்து அதையும் போடுறேன்.
பூஜை ரூம் வேற லெவலு. என்ன ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவங்க சேனலில் வந்து நீங்கள் கேட்குற வீடியோஸ் பூராமே இவங்க போடும்.
சாமி கும்பிடுற வீடியோ, சமைக்கிற வீடியோ, தினமும் நான் வந்து சாமி கும்பிடுற வீடியோ சா எல்லாமே உங்களுக்கு வரும்.
ஆமாம், தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வீடியோ எல்லாமே வரும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அது மாதிரி மறந்துடாதீங்க, பால் காய்ச்சிக்கு வராமல் இருந்துடாதீங்க.
எல்லாரும் வந்துருங்க அம்முக்குட்டிஸ்.
ஆமாம், நான் அட்ரஸ் தெளிவாக சொல்கிறேன் திருப்பி.
யாருமே நாங்க வரலாமா, நாங்க வரக்கூடாதா, இருடா நாங்க வருமா, நாங்க வரக்கூடாதா, ஆஹ் நாங்க வந்தா நீங்க எங்களை பாப்பீங்களா, பேசுவீங்களா, நீங்க பேசுவீங்கன்னு தான் வர எங்களுக்கு பயமா இருக்கு வர்றதுக்குன்னு சொல்லிங்க. யாரும் பயப்பட வேணாம். நாங்க அந்த இடத்துல பிஸியா இருந்தாலுமே நீங்க தாராளமா எல்லாட்டையும் பேசலாம்.
நீங்கள் வீட்டுக்கு வாங்க, என் தம்பி இருப்பான், அப்புறம் வந்து சிண்டு இருப்பான், இன்னொரு தம்பி இருப்பான், மச்சான் கருப்பு இருப்பான். உங்களுக்கு என்ன ஏது வேணாலும் அவன்கிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், வேற ஒன்றும் நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. மேக்ஸிமம் நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். இவங்க மீ ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா இவங்கள்ட்ட பேசுங்க, என்ன வேணாலும் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள், நீங்கள் பண்ணி கொடுப்பாங்க. யாராக அந்த அந்த இடத்துல வந்து நீங்கள் யாருக்கிட்ட என்ன கேட்டாலுமே பண்ணி கொடுப்பாங்க.
அதுக்கடுத்து இன்னும் நல்லா வந்து சாப்பிட்டு நிறைவா போங்க.
ஆமாம், சந்தோஷம், எங்களை வாழ்த்திட்டு போங்க, அதுவே எனக்கு போதும். நீங்கள் வந்து போனதே எனக்கு சந்தோஷம்னு நினச்சிக்கோங்க.
நீங்க வந்து வரணும், ஏதாவது வாங்கிட்டு தான் வரணும்னா கிடையாது. சும்மா வந்து நீங்க எங்களை பார்த்துட்டு போனாலே போதும் தான்.
நீங்கள் சும்மா வந்தாலுமே போதும், நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் இருந்தாலும் பத்திரிகையை பார்த்தோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க அண்ணனுக்கும் பாத்தீங்கன்னா அன்னைக்கு தான் கல்யாணம்.
ஆ இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க அந்த ஏரியாலையும் சொந்தக்காரங்களா, மச்சானுக்கு வந்து அன்னைக்கு தான் கல்யாணம், பதினஞ்சாம் தேதி வெங்கட்.
யாரு அப்படின்னா எங்க வந்து வெங்கடே வெங்கட் அண்ணாக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என்னோட அண்ணன். ஆஹ் அந்த அண்ணனுக்கு பாத்தீங்கன்னா அதே நாள்ல தான் கல்யாணம்.
அதே நாள் வந்து இங்கே நமக்கு பால் காய்ச்சி, அங்கே மேரேஜ். நாங்கள் ரொம்ப நாள் ஆசை, அவர் எங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பட் வந்து அன்னைக்கு நான் பால் காய்ச்சி டேட்டு வந்து கொஞ்சம் மாற்றிருக்கலாம், தெரியாது எனக்கு வேற, அதனால வந்து சமாளிக்க முடியல.
எங்களுக்கு பதிலா வந்து லட்சுமி
அதுக்கு முன்னாடி வேற வார்த்தை சொல்லிவிட்டு வளரிடுச்சு வாய்.
ஓகே கடைசி முகூர்த்தம்ன்றனால நாங்க வந்து வேற வழி இல்லை, மகியோட ராசிக்கும் இவனோட ராசிக்கும் அன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல நாள்னால வச்சுட்டோம். இருந்தாலும் அண்ணன் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ஏப்பா நீங்க வேணா நீங்க வேணா பால் காய்ச்சி முடிச்சுட்டு என்னை கல்யாணத்துக்கு வரலாம், நான் முடிச்சுட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லுச்சு. இருந்தாலும் அண்ணனை கூப்பிட்டு வந்து நாங்க போய் பார்த்துட்டு அதுக்கடுத்து அண்ணனை கூட்டிட்டு வந்து விருந்து வைக்கலாம் புது வீட்டுல அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமாம், ஆ
அது அது எப்படி நடக்குதுன்றதை பார்க்கலாம் தொடர்ந்து. நம்ம சேனல்ல புதுசா இருந்துச்சு பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ எவ்வளவு லென்த் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஷார்ட்டா இருந்தாலும் பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
அடுத்து வந்து
இதான் பத்திரிக்கை. சாமியப்பா
ஐயப்பா ஆஹ் அதுக்கடுத்து வந்து வேற என்ன கேட்கறது, அதான் என் சேனல்ல வந்து
பத்திரிக்கையை பார்க்க பார்க்கும்போது எப்படா பால் காய்ச்சி முடிச்சு அந்த வீட்டுக்கு குடி போகணுன்னு இருக்கு.
எப்படா எப்படா பால் காய்ச்ச முடியும் அந்த வீடு கூடி போய் ஒவ்வொரு வேலையும் பார்க்க போறோம் அப்படின்னு தோணிட்டு இருக்கு. சாமி ரூம் எல்லாமே நாங்களா செப்பரேட்டா பண்ணியிருக்கோம். நிறைய புது புது விஷயங்கள் எங்க வீட்டுல இருக்கு. ஆஹ் நிறைய பேர் வந்து பாக்குற எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா கட்டியிருக்கீங்க இந்த வயசுல நீங்க வந்து. நான் ஒரு கமெண்ட் கடைசியா ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சுங்க.
அது என்ன இவ்வளோ இருக்கு?
இவ்வளோ பெரிய கமெண்ட் பேர் எனக்கு தெரியல ஆக்சுவலி. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொன்னாங்க சம்திங். ஆஹ் இந்த வயசுல இவ்வளோ அச்சீவ் பண்ணிருக்கீங்க நீங்க, பெரிய விஷயம் அது.
க
கண்ணிலே எங்களுக்கு நான் வந்து இவ்வளோ கடன் வாங்கினாலுமே நீங்க வந்து தனியா சொந்த காலில் நிக்கிறதுன்றது வேற லெவல் விஷயம். இவ்வளோ பெரிய வீடு கட்டி இவ்வளோ காரு வீடு இடம் அப்படின்னு நிறைய சாதிச்சிருக்கீங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்க உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்கன்னு சொன்னீங்க. இந்த வார்த்தை நேர்ல வந்து எல்லாரும் நீங்க எங்களுக்கு சொல்லணும். நல்
முடிஞ்ச வரையும், ஏன்னா வந்து ரொம்ப லாங்லேருந்து வர முடியலன்னா கோச்சுக்காதீங்க. அதனால நாங்கள் வந்து ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. முடிஞ்ச வரையும் பக்கத்தில் யார் இருந்தால் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. வீட்டில் சொல்லிட்டு வாங்க. யாராக இருந்தாலுமே வீட்டில் சொல்லாமல் இருந்தால் தேட போகிறாங்க, தப்பாக பேச தப்பாக பேசுவாங்க வீட்லேயுமே, எங்கே எப்படி போகிறேன்னு சொல்லிட்டு வாங்க.
சொல்ல
மேக்ஸிமம் இங்கே தான் போகிறோம், இந்த பால்காசி வீடியோவில் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட வாங்க, தப்பு இல்லை.
அட்ரஸ் பாத்தீங்க அப்படின்னா நீங்க சிவகங்கையில வந்து இறங்கி சூரக்குளம்னு கேட்டீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கே நம்ம கட் அவுட்லாம் வச்சிருப்போம். நீங்க அங்கேயே வந்து வீட்டு வந்து புது வீட்டை வந்து உங்களோட மகிழன் இல்லத்தை வந்து பார்த்துட்டு போங்க. எல்லாரும் வாங்க, எல்லாத்தையும் நாங்களும் பார்க்கணும்னு ரொம்ப ஐயோ ஆர்வமா இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பால் காய்ச்சி எப்படா முடியும் நல்லபடியா. ஒரு சைடு பால் காய்ச்சி ஓடுனாலும் இன்னொரு சைடு வந்து பதட்டமா இருக்கு, நல்லபடியா முடிஞ்சிருமா, நல்லபடியா முடியணும், கடவுள் நம்ம கூட இருக்கணும் அப்படின்லாம் ரொம்ப ப்ரே பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படி பண்ண போகிறீங்க?
கும்பிடாத சாமி கிடையாது. நானு ஆஹ் வீட்டுல இருக்கவே முடியல. அப்படி அப்படியே அந்த சாமியெல்லாம் அப்படியே கிடக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயே இருக்குமா, எந்த வேலையும் பார்க்க முடியல. தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பணும் வைக்கணும், தாட் ஃபுல்லாமே. இப்ப பாத்தீங்கன்னா ராம அங்கேருந்து வந்தோம்னா சட்டையை மாத்திட்டு வேகமா வீடியோ எடுக்க வந்துட்டான். வேற வழி இல்லை.
நான் அங்கேருந்து தான் வரேன். சைட்டில் வேலை நடந்துருந்துச்சு, இப்போ தான் வந்தேன்.
ஏன்னா இதையும் பார்க்கணும் அதையும் பார்க்கணும், எல்லாமே ஒரு ஒரு இதாக ஓடிட்டு இருக்கு.
அதையும் பார்க்கணும்.
யாருமே எனக்கு வீடியோ போடலன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட ட்ரை பண்றோம்.
போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். டைம் கிடைக்கணும்னா வந்தோடனே ரீல்ஸ் எடுத்தோம், ரீல்ஸ் எடுத்தோடனே வீடியோ எடுக்கிறோம், வீடியோ எடுத்தோடனே இப்போ இந்த கிளம்பிடுவேன். அங்கே வேலை இருக்குது.
சரி, நாங்கள் இப்போ இப்போ போயிடுவோம்.
ஏன்னா டைம் டீ வாங்கி கொடுக்கணுமா, அடுத்து வந்து பைப்புக்கு ஏதோ ஃபேன் மாட்டுறதுக்கு ஜாமான் கேட்டிருக்காங்க, அது வாங்கி கொடுக்கணும். அப்படியே அலைஞ்சு காலிலேருந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன்.
காலையிலேருந்து எங்களுக்கு இப்போ பேசும்போது கூட இவ சாப்பிடாம கூட இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லை.
இன்னும் சாப்பிடல நான். மணி எத்தனாச்சு?
மணி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி கிட்ட ஆயிருக்கும்.
மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ஆஹ் வந்து சாப்பிடவே இல்லை, ரெண்டு பேருமே சாப்பிடல. நாங்கள் ரெண்டு பேருமே மூணு வேளையும் உருப்படியா சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு. என்னடா அம்மா மேலே ஆயிடுச்சு.
ஒன்றரை மாதம் மேலே
மூணு மூணு வேளையும் நாங்கள் சாப்பிட்றது இல்லை, ஒரு வேளை தான் சாப்பிட்றோம். அந்த மாதிரி வந்து டைமிங் ஓடிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம கூட யாரும் இல்லை, அம்மா அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல். இப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து கட்டட வேலை பார்க்கலன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு துணையா இருப்பாங்க.
காட்டு. ஆமாம், நான் நேற்று போய் அங்கே தான் சாப்பிட்டேன்.
இப்போ
நேற்று வழி இல்லாமல் அங்கே போய் சா அப்படி கிடையாது. நேற்று இங்கே வந்து சமைக்கணுமே, நான் நைட்டு ஆயிடுச்சே எப்படி வந்து சமைச்சு சாப்பிட்றேன்னா, அப்புறம் பார்த்தா அத்தை உருண்டை குழம்பு வச்சுருந்தாங்க, சாப்பிட்டோம்.
கருப்பு இங்க இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அவன் போய் அவனும் போயிட்டானா ஃபுல் அண்ட் ஃபுல் அதுவுமே
ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அவனும் போயிட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, கடைசி நேரத்தில் ஓடி போயிட்டானேன்னு.
சரி வந்துருவான். இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் கொஞ்சம் வே ஒர்க்குக்காக போயிருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. It's okay, பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
சரி ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
பாய்.
அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் நீ போ, நான் பேசிக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டே இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா வீடு வீடை இன்னும் காமிங்க, கிச்சன் டோர் போடுங்க, வீடை ஃபுல்லாக காமிங்கன்னா கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நாங்கள் காமிச்சிட்டே இருக்கோம். அதுக்கடுத்து ஏக்கா இன்னும் ஆடி ஆஃபர் போடாமவே இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. ஆடி ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நேற்று அன்னைக்கு காமிச்ச பூ வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால தான் நாங்கள் வந்து வீடியோவே எடுக்கவே முடியலை, எங்களுக்கு பூ இல்லாதனால. இப்போ வந்து ஃபுல்லாக ஹோல்சேலாக இறக்கி நான் கட்டிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சுட்டு அடுத்தடுத்த ஆஃபர் நான் போட பார்க்குறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோலாம் வந்துட்டு இருக்கு அம்முக்குட்டிஸ். வீட்டு வீடியோ அடுத்த மாதம் இந்த மாதத்துலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் அதில் ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸாக உங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதனால் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ வேணாம், அப்போ வந்து யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் என்னென்ன சேனலில் என்னென்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் யோசிச்சதுக்கு சாமி ரூம் வீடியோ போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். கிச்சனில் சமைக்கிற வீடியோ, க்ளீனிங் வீடியோ, அந்த எல்லாமே எல்லாமே என்னோட சேனலில் வரும், ஒன் பை ஒன்னாக வரும். சாரீ நிறைய பேர் சாரீ கலெக்ஷன்ஸ் காமிங்கன்னு கேட்டீங்க. என்னோட சாரீ எக்கச்சக்கமான சாரீஸ் வச்சுருக்கேன். ஏய் எக்கச்சக்கமான சாரீஸ் வச்சுருக்கேன். அதனால் வந்து ஒரு ஒரு அஞ்சு பாட்டு போட்டால் கூட அது பத்தாது, அந்தளவுக்கு பெரிய சாரீஸ் நிறைய சாரீஸ் வச்சுருக்கேன். நான் ஒன் பை ஒன்னாக போடுறேன் அம்முக்குட்டீஸ். உங்களுக்கு நம்ம சேனல் நிறைய வீடியோ உங்களுக்கு வரும். இந்த சேனலை விட பார்த்தீங்கன்னா யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் தான் அதிரடியாக போக போகுது. நம்ம புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பத்திரிக்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.